எத்தனை நாளானாலும் உன்னுடைய காதலுக்காக நான் காத்திருப்பேன், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்முடைய காதலை பிரிக்க முடியாது. இது மாதிரியான திரைப்பட வசனங்கள் நிறையவே நம்முடைய திரைப்படங்கள்ல நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். இந்த வசனங்கள்லாம் என்ன பார்க்கறதுக்கே எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் காதலோட ஒப்பிட்டு பேசுறாங்களே இப்படின்னு நம்ம பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா? இந்த வசனம் இன்னைக்கு கிடையாது, பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இருக்கக்கூடிய சங்க இலக்கிய பாடல்களையும் இருந்தது அப்படின்னா நம்மளால நம்ப முடியுமா? அப்படி ஒரு பாடலை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நற்றிணையுடைய முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழாவது பாடல் அம்முவனாருடைய பாடல். இந்த பாடல்ல ஒரு காதலி, ஒரு தலைவி தன்னுடைய தோழிகிட்ட பேசுறது மாதிரியான ஒரு அழகான காதல் கவிதையை இந்த பாட்டுல சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, தலைவியுடைய காதலன் ஒரு இடத்துக்கு போயிருக்கார், பொருள் தேடவோ ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டார். அவர் அந்த தலைவி எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப தோழிட்ட என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய தலைவன் ரொம்ப நாளாச்சு போய் அவனை நினைச்சு நினைச்சு என்னுடைய மனம் பித்து பிடிச்சி போயிடுது, பைத்தியம் பிடிச்சி போயிடுது, என்னுடைய தோல்லாம் சுருங்க ஆரம்பிச்சிடுது, என்னுடைய கண்ணு அவன் வரக்கூடிய திசையவே பார்த்து பார்த்து மங்கி போயிடுச்சு, இப்படி உடம்பு எல்லாம் வந்து குறைபாடுகளோடயே இருக்குது, என்னுடைய தலைவனை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், இந்த சூழ்நிலையில நான் இறந்து போயிடுவனோ அப்படின்றதுக்காக நான் பயப்படல. எதுக்காக பயப்படுறேன் தெரியுமா? ஒருவேளை அடுத்த ஜென்மத்துல நான் பிறந்து வரும்போது இதே காதலை மறந்துடுவனோ அப்படின்னு நினைச்சு பயப்படுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான காதல் கவிதையா இந்த பாடலை தலைவி தோழிட்ட சொல்றது மாதிரியான அற்புதமான சங்க இலக்கிய பாடல் தான் நற்றிணை முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழாவது பாடல்.